அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. சிலரிடம் நாம் கேட்டோம், நீங்கள் அல்லாஹ்வை எப்படி வணங்குகிறீர்கள், எப்படி தொழுகின்றீர்கள்? ஒருவர் பதில் சொல்லத் தெரியாமல் வெட்கப்பட்டார். மற்றொருவர், நான் அல்லாஹ் எனும் பெயரை வணங்குகின்றேன் என்றார். இப்படி ஒவ்வொரு சாராரும் ஒவ்வொரு விதமாய் மனம் போனபடி அல்லாஹ்வை வணங்குகிறார்கள். உண்மையை விளங்காததால் இவ்வளவும். நாம் இவ்வுலகிற்கு வந்தது உண்மையை விளங்கிக் கொள்வதற்கன்றி வேறில்லை. உலகில் பலரும் உண்மையை விளங்காமல் கஷ்டப்படுகின்றனர். இதற்கு எத்தனையோ சித்திரைகள், திரைகள் உள்ளன. ஷரியத்தில் சொல்லப்பட்டிருக்கும் அத்தனையும் திரைகள்தாம். ஷரியத் பூராவையும் நாம் கூறவில்லை. ஷரியத்தில் நாம் பரிபூர்ணமாக இருந்து கொண்டு இதற்கு மேலுள்ள படிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும். ஹலீஃபா முத்து முஹம்மது ஹாஜியார் கூறியது போல் குழந்தைகளுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த கலிமாவிற்கு வணக்கத்திற்குரிய நாயன் யாருமில்லை என்பதாக சொல்லித் தருகின்றனர். ஆனால் இக்கலிமாவில் வணக்கத்திற்குரிய எனும் சொல்லே இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் பதிமூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அன்று திண்டுக்கல் டாக்டர் அப்துல் ஹக் அவர்கள் இல்லத்தில் நடைபெற்ற ஏகத்துவ மெய்ஞான சபையின் மாதாந்திர சிறப்பு கூட்டத்தில் ஆற்றிய சொற்பொழிவிலிருந்து.